ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு சுடிதாரினுடைய ஃபுல் வீடியோ தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறது. இதில் வந்து நம்ம எப்படி எப்படியெல்லாம் என்னென்ன மெஷர்மெண்ட்ஸு எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தொடர்ச்சியான வீடியோவாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பேக் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்லீவும் ஃப்ரண்ட்டும் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் பேக் செட் வந்து ரெடி பண்ணுறேன். இதுவும் சேம் மெத்தடு தான். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது மட்டும் நம்ம இன்விசிபிள், அதாவது அந்த பிசுறு வெளியே தெரியாத மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் இந்த ஸ்டிச்சிங்கும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ எப்போவுமே நம்ம ஒரு சுடிதார் அப்படிங்கும்போது அதுக்கு சில பேசிக்கான சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, துணி வந்து எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபினிஷிங் வரும். ரொம்ப கிராஸாக வரும். நம்ம என்ன தான் தைச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணல அப்படின்னா அந்த கட்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு தனியாகவும் பேக் தட்டு தனியாகவும் உங்களுக்கு வந்து முன்னாடி இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஃப்ரண்ட் தட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸாக இருக்கும், பேக் தட்டு பார்க்கும்போது ஒரு கிராஸாக இருக்கும். நம்ம போட்டிருக்கும் போது அந்த வித்தியாசங்கள் எல்லாமே வரும். அதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா நம்ம ப்ராப்பரான ஒரு கிளாத் வச்சு ப்ராப்பரான மெத்தடில் ஸ்டிச் பண்ணல அப்படின்னா தான் இந்த மாதிரியெல்லாம் வரும். இப்போ அதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன அளவு எடுக்கிறோம், அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறோம், அதை எப்படி கிளாத்தில் அப்ளை பண்ணுறோம், எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான வரிசையாக இந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே பிகினர்ஸாக இருக்க உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பேக் தட்டு வந்து எப்படி கட் பண்ணுறது, சாரி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பேக் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இதில் வந்து நான் ப்ளேஸ் பண்ணிடுறேன். எப்படி வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து எப்படி ப்ளேஸ் பண்ணமோ சென்டர் கரெக்டாக இந்த சென்டர் மடிப்பு உங்களுக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் லைன் போட்டுக்கோங்க. இதில் ஒரு சென்டர் லைனும் இதில் ஒரு சென்டர் லைனும் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக நெக்கு வந்து ஷேப் மாறாமல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லாட்டினா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கிராஸாக போனால் கூட பேக் நெக் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வந்து இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த எட்ஜ்லேயே நம்ம தையல் போடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அவுட்டரில் போட்டாலும் ஓகே தான். எதுக்கும் நீங்கள் இந்த சைடு வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க. அப்போ வந்து குண்டூசி வந்து நம்ம தைக்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து நம்ம இங்கே தைக்கிறோன்னா இங்கேயும் நம்ம கவனம் வச்சுட்டு இருக்க முடியாது. இது நீங்கள் க ஸ்லிப் இந்த மாதிரி ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு குண்டூசி போட்டுட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் இங்கே மட்டும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு கரெக்டாகிடும்.
ஷோல்டர் வந்து கரெக்டாக இந்த சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த சைடும் வரணும். இதில் வந்து நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கேன்வாஸை ஒட்டி தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் போட்டால் உங்களுக்கு ஆப்போசிட் சைடு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டினா நீங்கள் இதில் வந்து ஒரு இது மார்க்கிங் வந்து ஒயிட் மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி தான் நெக்கினுடைய கேன்வாஸ் வந்து நீங்கள் அவுட்டரில் வச்சு ஹெம் பண்ணி ஃபினிஷ் பண்ணாலும் அந்த ஹெம்மிங் வந்து லைஃப் லாங் வராது சுடிதாருக்கெல்லாம். அதனால் அது சீக்கிரமாக உங்களுக்கு பிரிஞ்சிடும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வச்சு உள்ளே வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ட்ரெஸ் கிழிஞ்சாலுமே இந்த கேன்வாஸு இந்த நெக் இதெல்லாமே நம்மளுக்கு அப்படியே இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு பேக் தட்டு. இதுக்கு சென்ட்ரல் நாச் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் கட் பண்ணாமல் அந்த இதில் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணோம். இதில் வந்து நீங்கள் கட் பண்ணாமல் கூட அப்படியே இந்த தையல் மேலேயே நீங்கள் தையல் கூட போட்டுக்கலாம். ஏன்னா இதை கட் பண்ணிட்டா உங்களுக்கு மறுபடியும் இந்த அளவு வந்து வித்தியாசம் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை சென்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே சைடில் ரெண்டு சைடும் கரெக்டாக சென்டர் பண்ணிக்கோங்க. இங்கேயும் இந்த நாச்சஸை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் நம்ம குண்டூசி போட்டுக்கலாம். இந்த இதில் வந்து நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்ன ஆகும்னா துணியும் போட்டிருக்கும் போது கிராஸ் வந்து அப்படியே தெரியும். அதனால தான் இதை நம்ம வந்து கரெக்டாக ரெண்டு சைடும் ஈவனாக வச்சு நம்ம கிளாத் விடுறது. நீங்கள் ரொம்ப ஒட்டியே கட் பண்ணிக்கலாம். அப்படி கட் பண்ணால் என்ன ஆகும்னா நம்ம ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா கூட மறுபடியும் அந்த இடத்துல ஏதாவது ஒட்டு போட்டு தான் அதை கரெக்ஷன் பண்ணும். அதனால தான் நம்ம மேல் கிளாத்தில் எப்போவுமே துணி கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லிப் ஆகிற கிளாத்து, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற கிளாத்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தைக்க தைக்க எக்ஸ்பெண்ட் ஆகும். கட் பண்ணி கையில் எடுத்துட்டாவே உங்களுக்கு வந்து துணி நீண்டுரும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்துட்டு கரெக்டாக அளவு வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா மிஸ் ஆயிரும். அதனால் நம்ம எப்போவுமே துணி வந்து எக்ஸஸாக விட்டு கட் பண்ணுறது தான் சேஃபாக இருக்கும்.
நம்ம ஃபோல்டு பண்ணி கட் பண்ணுறனால உங்களுக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா கிளாத் ஈவனாக தான் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இதெல்லாமே நீங்கள் இப்படி டேபிள் மேலே போட்டு இந்த குண்டூசி எல்லாம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே நம்ம எடுக்க தான் போகிறோம். இந்த ஒரு நெக்குக்காக தான் இதெல்லாம் பின் பண்ணுறோம். இருந்தாலும் இது நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதில் இப்படி பின் பண்ணுறோம். இப்போ மெயினாக நம்ம பண்ண வேண்டியது நெக் சைடு, ஷோல்டர் சைடு. இந்த இடம் வந்து நமக்கு ஸ்லிப் ஆகக்கூடாது. இந்த குண்டூசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பட்டன் இதுலேயும் கிடைக்கும், நம்ம பட்டன் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி புக்ஸு ஸ்டேஷ்னரிஸ் விற்கிற கடையிலையுமே உங்களுக்கு குண்டூசி கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக அந்த ஸ்டிச்லேயே நம்ம இப்போ வந்து துணியை நம்ம இப்படி எப்படி நம்ம இதை மாற்றினாலும் இதனோட பொசிஷன் வந்து உங்களுக்கு மாறாது. ஏன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி எல்லா இடத்துலையுமே பின் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் இதுவே காட்டன் மெட்டீரியல் அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணணும்னு இல்லை. நீங்கள் நார்மலாக நெக்கு கிட்ட மட்டும் சேஃப்டி பண்ணி தைச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நெக்கு வந்து நம்ம தையல் போட்டாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம கட் பண்ணிகிட்டே வச்சோம். இதில் இது வந்து நம்ம கட் பண்ணாமல் வச்சோம். எல்லாத்துக்கும் இந்த ஸ்டிச்சிங் இந்த லைன் இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் வந்து அதில் அது மேலேயே அப்படியே தையல் போட்டுக்கலாம். இது எல்லாமே சின்ன சின்னதாக கட் போட்டுக்கோங்க. கட் போடும்போது தையல் மேலே போட்டுறக்கூடாது, அப்புறம் அது பிரிஞ்சிரும், கேன்வாஸும் டேமேஜ் ஆயிரும். அதனால் கரெக்டாக கிளாத்தில் மட்டும் நெருக்கமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு திருப்பும்போது நீட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம படிமான தையல் மட்டும் போட்டுக்கலாம். அதில் வந்து நம்ம ஊசியடை தையல் போட்டோம், இதில் வந்து நம்ம படிமான தையல் மட்டும் போட்டுக்கலாம். படிமான தையல் அப்படின்னாவே அந்த பிசுறு ராயஜஸ் எல்லாத்தையுமே லைனிங் சைடு வச்சு எங்கே தையல் போடுறோமோ அந்த சைடு வச்சு நம்ம போடணும். நல்லா ஒட்டி தையல் போட்டுக்கோங்க. ஆனால் கிளாத் வந்து மே ஸ்டிச்சு வந்து மேல் பக்கம் வந்துடக்கூடாது.
இப்போ பேக் நெக் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நம்ம ஷோல்டர் எப்படி இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா, ஷோல்டர் இது ஈவனாக வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்டும் பேக்கையும் ஷோல்டர்கிட்ட நம்ம வச்சு இது பண்ணிவிட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சைடு எல்லாமே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம எப்படி ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபேஸிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறது ரைட் சைடு, அதே மாதிரி மேலே இருக்கிறதும் உங்களுக்கு ரைட் சைடு, இது ரெண்டுமே ஃபேஸிங். இப்போ இது இந்த ஷேப் இப்படி வச்சுட்டு இந்த லைனிங்கை நீங்கள் என்ன பண்ணணுன்னா இப்படி இழுத்துடணும். மேலே மட்டும் ஈவனாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க, இந்த லைனும் இந்த லைனும். அதுக்கப்புறம் இதை வந்து இந்த ஒரு நூ ஒரு ஊசி அளவு தான் நமக்கு, அதாவது இந்த திக்னஸ் தான் இப்படி ஃபோல்டு பண்ணும்போது நமக்கு அந்த இடம் தூக்கிட்டு இருக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு நூல் கேப் மட்டும் வச்சுட்டு இதில் நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இந்த நாச் போட்டிருக்கீங்க இல்லையா, அதே அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு நூல் மட்டும் கேப் வச்சுக்கோங்க. இப்படி நீடில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்லேயே பண்ணோம்னா எப்படினாலும் ஸ்லிப் ஆகும். அதுக்கப்புறம் இதை நம்ம இப்படி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்படி ஃபோல்டு பண்ணினதுக்கப்புறம் இதை நம்ம திருப்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அப்படியே வச்சு போ த ஸ்டிச் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டரை இப்படி மடித்து ஏற்கனவே போட்டிருக்க அதே தையல் மேலேயே போட்டுக்கலாம். இதுக்குமே பேக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு தையல் போட்டிருக்கீங்க, அந்த தையல் மேலேயே வச்சு ஸ்டிச் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் டபுள் ஸ்டிச்சும் போட்டுக்கலாம். ஏன்னா மறுபடியும் இது உள்ளே இருக்கிறனால ஏதாவது ஷோல்டரில் பிரிஞ்சிச்சுன்னா நம்ம தையல் போட முடியாது. அதனால் நீங்கள் டபுள் ஸ்டிச் போட்டுட்டு இந்த கார்னரை வந்து வெட்டி விட்டுருங்க. ஏன்னா அந்த பக்கம் திரும்பும்போது அது ரொம்ப மொத்தமாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இப்படி திருப்பிக்கலாம். அப்போ வந்து இந்த எட்ஜு பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து உள்ளே அந்த பிசுறு எல்லாமே நமக்கு உள்ளே போயிடும். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து கவர்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடும். இதில் ஆப்போசிட் ஷோல்டர் வைக்கிறேன். இப்போ வந்து இந்த இது பார்த்திங்கன்னா கீழ் பக்கமாக இருக்குது. இதை அப்படியே இப்படி திருப்பி கூட வச்சுக்கலாம்.
கரெக்டாக இந்த எட்ஜிலிருந்து அதை அப்படியே ஃபோல்டு பண்ணி ஏற்கனவே இருக்கிற தையல் மேலேயே அப்படியே போட்டுக்கோங்க. இதில் நம்ம அதே மாதிரி டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த கார்னரை வந்து கட் பண்ணிக்கலாம். லைனிங் அதிகமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் இதை நம்ம திருப்பணும் அப்படின்னா ஷோல்டர் ஃபுல்லாக உள்ளே கவர் ஆயிரும். நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பேக்கில் வந்து கேன்வாஸை ஒட்டி இது லைனிங்கை ஒட்டி நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷ் ஆயிரும். எந்த ஒரு பிசுறும் இருக்காது, இங்கேயும் எந்த பிசுறும் இருக்காது. அதே மாதிரி சுற்றியுமே நமக்கு நெக்கு வந்து எந்த உறுத்தலும் இல்லை. போடும்போது நமக்கு நீட்டாக ஃபிட்டிங் வரும். அடுத்தது இதை அப்படியே நம்ம சைடு மட்டும் மறுபடியும் நீங்கள் பின் போடுறதுனாலும் போடலாம், இல்லை எனக்கு இதுலேயே கரெக்டாக வருது அந்த ச டிஸ்டன்ஸ் எனக்கு தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இந்த துணி மட்டும் நமக்கு கிராஸ் ஆகிடக்கூடாது. கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் இருக்க அந்த ஷேப் வந்து மாறிடும். அதனால் உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ் எங்கேயாவது குறைஞ்சிச்சு அப்படின்னாவே நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. எப்பவுமே இப்படி லைனிங் மேலே தான் நம்ம தையல் போடணும். மேல் பக்கம் போட்டோம் அப்படின்னா எப்படினாலும் நமக்கு அந்த வித்தியாசம் வந்துடும். அதனால் எப்போ தையல் போட்டாலும் இந்த லைனிங்கோட எட்ஜிலேயே போடுங்க. அப்பப்போ வச்சு செக் பண்ணிக்கோங்க. இதுவுமே கிராஸாக எட்ஜு வரைக்கும் நீங்கள் கொண்டு போயிருங்க. கீழே வரைக்குமே இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துருங்க. இடையில நூல் கட் பண்ணி பிசுறு இருந்தாலும் அப்பப்போ அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இங்கேயும் அதே அளவு கீழே கிராஸாகவே கொண்டு வந்துடுங்க. இங்கே எந்த லூஸும் வந்துடக்கூடாது, அதை அப்பப்போ இழுத்து விட்டுக்கோங்க. நாச்சஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈவனாக வரணும். இப்போ பேக்கில் இருக்க எக்ஸஸாக இருக்க கிளாத்தை வெட்டிடலாம். கீழேயும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணு. அதுக்கப்புறம் இந்த நாச்சஸ் எல்லாம் மேலே இருக்க கிளாத்லேயும் தெரியணும், அதுக்காக இதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடு கீழே வந்து எப்போவுமே இந்த கிராஸ் வரணும், ஸ்ட்ரெயிட் வந்துடக்கூடாது. அப்புறம் கீழே இருக்க கிளாத் மட்டும் உங்களுக்கு ஒரு மாதிரி தனியாக இருக்கும், நமக்கு அந்த லைனிங்கோட ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்காது. கீழே இருக்கிற கொஞ்சம் பாகம் ஸ்ட்ரெயிட்டாகவும் அதுக்கு மேலே நம்ம தைக்கும்போது அந்த சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அதனால் ஈவனாக கீழே இருந்தே கொண்டு வாங்க. இது வந்து வேஸ்ட்டு, இது வந்து சீட்டு ஹிப்போடது. அடுத்தது வந்து பேக்கில் வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். பேக் நெக்குக்கு இது சிங்கிள் தையல் போட்டால் போதும். அது நம்ம இங்கேருந்து வேணுனாலும் ஸ்டார்ட் பண்ணி இப்படியே கொண்டு வந்துக்கலாம். ஷோல்டர்கிட்ட இருந்து எட்ஜு தையல் தான் போட போகிறேன்.
மெயினான முக்கியமான இதெல்லாம் தைக்கும்போது நம்ம கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடில் தைச்சோம் அப்படின்னா தான் நீட்டாக வரும். இதிலெல்லாம் நம்ம வந்து ஹை ஸ்பீடு வச்சு தைச்சோம் அப்படின்னா கரெக்டான அந்த இது வந்து நம்ம நினைக்கிற மாதிரியான அந்த ஃபினிஷிங் வந்து கிடைக்காது. மற்றபடி லாங் ஸ்டிச் எங்கெங்கே வருதோ அது எல்லாமே நம்ம நல்லா ஸ்பீடில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பேக்கில் வந்து எட்ஜு தையல் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா பேக்கில் வந்து டாட் பிடிக்கணும். டாட்டுக்கான இது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதை பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே இங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட். அதே மாதிரி இங்கே சைடும் இங்கே இந்த பாயிண்டில் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். இப்போ இதுக்கும் இதுக்கும் இது சென்ட்ரு, சரிங்களா? அந்த சென்டரில் தான் நம்ம டாட் பிடிக்கிறோம். இங்கே இது இதில் வந்து ரொம்ப வலுவலுப்பாக இருக்குன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை இப்படி பிடிச்சி போட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அரை இன்ச்சுக்கு சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த எட்ஜுக்கு கொண்டு வந்துடுங்க. அப்படியே நம்ம திருப்பிட்டு மேலே அந்த ஷேப் எங்கே இருக்கோ அங்கே கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை, ஏன்னா அந்த ஷார்ப்பாக அந்த நூல் பிசுறெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி போட்டு இதை வந்து சென்டர்லேயே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு இந்த எட்ஜில் வந்து அந்த ஒரு மாதிரி இப்படி திருப்பி நம்ம நகத்தில் ப்ரெஸ் பண்ணும்போது இந்த டாட் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். அந்த இடத்துல நம்ம இப்படி வளைச்சிக்கு தையல் போட்டு அந்த பிசுறு நூல் இதை கட் கட்டு கட்டி இருந்தோம் அப்படின்னா அந்த இடம் பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி நம்ம தைச்சோம் அப்படின்னா ஃபினிஷிங்காக இருக்கும் நமக்கு. அதனால் உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் டாட்டுக்குமே இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். அப்போ வந்து அந்த பிசுறு வந்து நமக்கு வெளியே தெரியாமல் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் அந்த சென்டரில் ஸ்டிச்சு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும்.
பேக்கில் வந்து நம்ம டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். பேக் டாட் வந்து உங்களுக்கு இந்த வேஸ்ட் பகுதி வந்து ரொம்ப இப்படி பள்ளமாக இருக்குது, ஸ்லிம்மாக இருக்குன்னா மட்டும் நீங்கள் அதிகமாக பிடிச்சா போதும். ஒரு சிலருக்கு பேக்கில் வந்து மசில்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வரவங்களுக்கு சும்மா டாட் பிடிக்கிறோம் அப்படிங்கிறக்காக ஒரு டாட் மட்டும் பிடிச்சா போதும். ரொம்ப இங்கே ஹாஃப் இன்ச் எல்லாம் நீங்கள் பிடிக்க தேவையில்லை. அப்புறம் என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக ஆயிரும். அதனால் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஸ்லீவ் வந்து நம்ம எப்பவும் போல தான் ஃப்ரண்ட் எதுன்னு பார்த்துக்கோங்க. இங்கேருந்து சென்டர் கரெக்டாக நமக்கு வரணும். இதிலிருந்து நீங்கள் இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணும்போது இந்த நாச்சும் இந்த நாச்சும் நமக்கு ஈவனாக வரணும். அப்போது அது ஒரு ஒரு பக்கம் கரெக்டாக இருந்தால் ஆப்போசிட் சைடும் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு தான் நம்ம பிடிச்சிருக்கோம். இதையும் அதே மாதிரி இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இதுவும் இதுவும் நமக்கு இந்த இந்த ரெண்டு இதுவுமே வந்து ஈவனாக வரணும். ஸ்டிச்சஸ் மட்டும் கொஞ்சம் சுருக்கு சுருக்கமாக இருந்தால் அதை இப்படி நீங்கள் உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். இல்லாட்டினா அது பேக்கில் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். கரெக்டாக சென்டர் வச்சுக்கோங்க. இப்படி அரை இன்ச்சுக்கு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா இது கரெக்டாக இதில் வந்து மேட்ச் ஆகும். இப்போ இது நம்ம ஃபஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணால் அந்த ஷேப் வந்து அங்கே அன்ஈவனாக இருக்கும். அதனால தான் நான் இங்கே எட்ஜிலேருந்தே பண்ண சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அரை இன்ச்சு விட்டுருந்தீங்கன்னா அந்த அரை இன்ச்சு தான் நம்ம ஸ்டிச் போடணும். அதிகமாகவும் போயிடக்கூடாது. துணி எதுவும் உள்ளே மாட்டாமல் பார்த்துக்கோங்க. இப்படி கையில் இப்படி தள்ளி விட்டுட்டு அதை நேர் பண்ணிக்கோங்க. இழுத்தீங்க அப்படின்னா அந்த பொசிஷன் மறுபடியும் உங்களுக்கு மாறிடும். மறுபடியும் அளவு வந்து உங்களுக்கு அதிகமாகிடும். அதனால் கரெக்டாக இங்கே வைக்கிற எட்ஜு மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து அரை இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. இந்த இடம் வரும்போது கரெக்டாக இப்படி சென்டர் வச்சுட்டு எப்போவுமே ஸ்லீவை வந்து இழுத்து தைக்க வேண்டாம். இழுத்து தைச்சாவே ஃபிட்டிங் நல்லா இருக்காது. அந்த சுருக்கம்லாம் அதுலேயே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்படி இப்படி லைட்டாக வச்சாவே உங்களுக்கு இது கரெக்டாக வரணும். அந்த சென்டர் கட்டு மட்டும் லைட்டாக வித்தியாசம் வந்தால் பிரச்சனை இல்லை. ரொம்ப அதிகமாக அந்த பக்கம் இந்த பக்கம் நமக்கு ஸ்லீவ் வந்து நகர்ந்துடக்கூடாது.
இதில் ரெண்டாவது தையல் போடுறோம். துணியை உள்ளே எதுவுமே லாக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதனால் இப்படி தையலை வந்து நீங்கள் இப்படி கை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உள்ள துணி லாக் ஆனால் நமக்கு தெரியும். அதனால தான் இந்த தையல்லையே இப்படி கை வச்சுட்டு நம்ம தைக்கிறது. இதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம். இந்த ஷோல்டர்கிட்ட நல்லாவே இப்படி நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா துணியையும் கை பக்கம் நகர்த்தி விட்டுட்டு shoulder side, back armhole side எல்லாமே இப்படி நல்லா நகத்தில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போடும்போது நமக்கு ஆம்ஹோலோட இது கரெக்டாக ஃபிட்டிங் ஆயிரும். அதே மாதிரி ஆப்போசிட் சைடு இதுலேயும் செக் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா அதாவது நம்ம ஆம்ஹோலை வந்து ரொம்ப டீப்பாக இப்படி கட் பண்ணும்போது தான் அதில் வித்தியாசம் வரும். அதை வந்து நீங்கள் கரெக்ட் பார்த்துக்கோங்க. இதை வந்து இதில் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்ம இதில் பண்ணிக்கலாம். ஆனால் அதுவே வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணாமல் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். ரொம்ப வித்தியாசம் வருது அப்படின்னா ஒன்றா ஆம்ஹோலை கரெக்ட் பண்ணணும், இல்லையா ஸ்லீவில் வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் எது கரெக்டான ஆம்ஹோலாக இருக்கோ அதை, ஏன்னா ஒன் ஒன்றா நமக்கு ஆம்ஹோலை விட லூஸ் கொடுத்துருப்போம், அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இந்த லைனிங் அட்டாச் பண்ணும்போது டென்ஷன் ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்மளுடைய அளவுகள் வந்து குறையும். அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதுலேயும் ரெண்டாவது ஸ்டிச் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வேலையை இதை ஓப்பன் பண்ண உடனேயே நம்ம நகத்தில் இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். அதாவது நகத்தில் ப்ரெஸ் பண்ண சொன்னோம் அப்படிங்கிறக்காக அந்த தையலெல்லாம் பிசுறு வர்ற அளவுக்கு பண்ணக்கூடாது. அழகாக அந்த ஸ்டிச்சு மேலே மட்டும் நம்ம அயன் பண்ண மாதிரி மட்டும் நம்ம போட் பண்ணால் போதும். அப்போ தான் இந்த இடம் வந்து நமக்கு நீட்டாக இருக்கும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இனி அடுத்தது நம்ம சைடு வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, பேக் எப்படி ரெடி பண்ணுறது, டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தோம். இதனோட தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சைடு வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.